அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். இந்த அப்டேட்டில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னல் தகவலை நம்ம சேர்த்த போகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஆயுதங்களை வந்து இறக்கிட்டு இருக்காங்க ஒரு பக்கம் அமெரிக்கா. இருக்கனாலும் இன்னொரு ஒரு விதமான எச்சரிக்கையும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை தாண்டி ஓமன், பக்ரைன், சவுதியில் மிகப்பெரிய அளவுக்கான மழை, இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதினாறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அந்த வீடியோ பதிவெல்லாம் பார்த்துட்டு நம்ம முக்கியமான செய்திகளை பார்க்க போகிறோம். நம்ம அலர்ட்டாக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்கள் போகலாம். ஆக்சுவலாக இந்த துபாயில் ஏற்பட்ட வெள்ளம் வந்து நேற்று இரவே கொஞ்சம் எடுத்து வச்சிட்டேன். நேற்று இரவே போட வேண்டிய செய்தி இது. அந்த நேரம் கொஞ்சம் பதினெட்டு நிமிஷத்துக்கு மேலே வந்ததுனால அந்த நியூஸை காலைல போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அந்த வீடியோ பதிவுகள் பார்த்தோன்னா வர வரக்கூடிய வீடியோ பதிவுகள்லாம் பாருங்கள். துபாயில் துபாய், பக்ரைன், ஓமன் இந்த மூன்று பகுதியில் ஆல்மோஸ்ட் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார பதினாறு சென்டிமீட்டர் மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டுலே எந்த மாதிரியான மழைப்பொழிவு ஏற்பட்டிருக்கு, அதுக்கப்புறம் இப்போ தான் எந்த மாதிரியான மழைப்பொழிவுன்னு இருக்காங்க. குறிப்பாக துபாயில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டில் ஃபுல்லாக விமானங்கள் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய ஃப்ளைட் வந்து டிஸ் டிஸ்டர்ப் ஆயிடுச்சுன்னு இருக்காங்க. நிறைய பள்ளிக்கூடங்கள், ஆஃபீஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் பண்ணிட்டாங்க. ஒன்றுமே முடியாது, வாய்ப்புகளே இல்லை. ஏன்னா ரோடு ஃபுல்லாக சேதாரமாயிடுச்சு, நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டிருக்குன்னு இருக்காங்க. நிறைய மக்கள் தன்னுடைய வெஹிக்கிளை வந்து எடுக்க முடியாமல் ஃபுல்லாக அங்கங்கே அடிச்சுட்டு போயிட்டு இருக்கிறது. இதில் அதிகமாக பாதிக்கப்படுறதுன்னா ஃபஸ்ட்டு யூஏஇ, அடுத்து குவைத்து, அடுத்து பக்ரைன், அப்புறம் south of sorry Saudi Arabia. இது எல்லாமே வந்து பெரும்பாலும் பாதிக்கப்பட்டிருக்கு. எயில் ஸ்ட்ரோம் அப்படின்னா பெரிய பெரிய ஆலாங்கட்டி மலைகள் கூட அந்த பெரிய அளவுக்கு பொழிந்திருக்கிறது. இதுவரை இறப்புகள் அப்படின்னு பார்த்தோன்னா பத்தொன்பது பேர் பக்கம் இறந்திருக்கிறாங்கன்ற ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. இது திடீர்னு ஏற்பட்ட ஒரு மழை, திடீர்னு கருமேகங்கள் சொல்கிறது, மிகப்பெரிய ஒரு மழைப்பொழிவு, அடாத மழை, விடாத காற்று, ஒரே அடியாக ஒரு எவ்வளோ மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே பதினாறு சென்டிமீட்டர் மழை. பாரு, இது போன்ற வளர்ந்த நகரங்களும் பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட உள்ளாகும் போது நம்ம ஏமாத்திரம் அப்படின்றதுல இந்த இடத்துல இன்னொரு ஒரு கேள்விக்குறியை போட்டுக்கலாம். நல்ல வேளை இங்கே பெரிய அளவுக்கு மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இங்கே பாருங்கள், இப்போ எந்த அரசியல் கட்சியும் இப்போ வரல. நீங்கள் சொல்லுங்கம்மா, நீங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, ஏதாவது அரசியல் கட்சி தலைவர்கள் யாராவது வந்து பார்த்தாங்களா, இப்போ என்ன சொல்கிறீங்க? இல்லைங்க, ஒருத்தர் கூட வரலைங்க, வந்து பிஸ்கெட் கூட கொடுக்கலைங்க அப்படின்னு மாதிரி கமெண்ட் எதுவும் இது வரைக்கும் பார்க்கலாங்க. இந்த மாதிரி இது வரைக்கும் வரல. ஃப்ளட்டு இருக்குது, வடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. மேபி இன்றோ நாளையோ வடிந்துரும்னு நினைக்கிறேன். நிறைய கார்கள் வந்து சேதாரமாக இருக்கிறது. ஸோ அதை தாண்டி ஒரு சில வீடியோ பதிவுகளை பார்த்துடுங்க. பார்த்து முடிச்சுட்டு நம்ம அந்த இன்னொரு வீடியோ பதிவை நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம நேற்றைய பதிவில் ஒரு சில பத்திரிகைகள் ஏதோ விளையாட்டுக்கு தான் சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிங்க. என்ன செய்தி?
இஸ்ரேல் அமெரிக்கா கிட்ட தூது விட்டு இது கொஞ்சம் ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக இருக்கிறது, அதனால் கொஞ்சம் ஈரானை ஏற்றுக்க சொல்லுங்கள், கொஞ்சமாக வலிக்காத மாதிரி நாங்கள் தாக்கல் நடத்திக்கிறோம் அப்படின்னு கேட்டாங்கன்ற ஒரு செய்தியை உங்ககிட்ட சொன்னோம் இல்லையா? அந்த செய்தி இன்றைக்கி என்னங்க நாலஞ்சு பத்திரிகைகள் ஹெட்லைனாகவே போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கிராடல் அப்படின்ற ஒரு பத்திரிகை, இன்னும் ஒரு ரெண்டு மூன்று பத்திரிகைகள்லாம் வந்து மறைமுகமாக அவங்களுடைய உளவுத்துறை ஆர்டிக்கல் மாதிரி இது வந்து இஸ்ரேல் ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறாங்க. ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்குறனால அமெரிக்கா மூலியமாக தெஹ்ரானுக்கு, குறிப்பாக ஈரானுக்கு ஒரு ரெக்வஸ்ட் விடுத்து அந்த ரெக்வஸ்ட்டை வந்து ஈரான் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த நியூஸ் அதோ நிறுத்திடுங்க. இந்த மாதிரி ரெக்வஸ்ட் வைக்கிறாங்க, ஏற்கனவே ஈரானும் அமெரிக்கா சொல் பேச்சு கொஞ்சம் வலிக்காமல் அடிங்கன்ற மாதிரி தான் சொன்னாங்க அப்படின்ற மாதிரி தகவலை சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரியான செய்திகள் சுற்றி சுற்றி வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதை நம்ம அலசி ஆராய்ந்து எது உண்மை எது போலி என்று நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய சாதுரியமான சமயம் இது ஏற்பட்டிருக்கிறது. ஸோ நீங்கள் சாதுரிய சாதுரியமாக புரிஞ்சு கொள்வீங்க அப்படின்னு நினச்சிக்கிறேன் நினச்சிக்கிறேன். ஏன்னா இது இதுக்கப்புறம் இது மாதிரி செய்திகள் நிறையா வர ஆரம்பித்து விடும். இவங்க ரெக்வஸ்ட் பண்ணனால தான் அடித்தாங்க, ப்ரெஸ்டீஜ் இஷ்யூவாக இருக்கிறது, அரசியல் காரணங்களுக்காக அடித்தாங்கன்ற மாதிரியான தரவுகள் வரும். நம்ம ரெண்டு மூணு நாள் வெயிட் பண்ணிட்டு சொல்லலாம். மொத்தமாக ஒரு கான்ஸ்பிரன்சி தியரியை கொண்டு வந்து இதுதான் உண்மை அப்படின்னு சொல்வதற்கு எனக்கு பெருசாக உடன்பாடு இல்லை. ஸோ எனக்கு இது ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் எடுத்துக்கலாம் நம்ம. சரி, ஈரானுடைய இன்டெலிஜென்ட் மினிஸ்டர் இஸ்மாயில் காட்டிப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, இது வந்து ஒரு பிகினிங், இஸ்ரேலுக்கான ஒரு பிகினிங் இது இது எங்களோட நியூஸ் ட்ராஜடி. இந்த நியூஸ் ட்ராஜடியை சும்மா ஒரு சாம்பிள் காட்டியிருக்கிறோம். இந்த சாம்பிளெல்லாம் தாண்டி அவங்களா ஓடி வந்து இல்லை இல்லை எங்களுக்கு அதிகமாக வேண்டும்னு சொன்னாங்கன்னா இதுக்கப்புறம் இருக்குது அவங்களுக்கு ஆட்டம், இருக்கிறது ஆட்டம், தெறிக்க விடுகிறோம் அப்படின்னு ஈரான் தரப்பில் மறுபடியும் ஒரு கடும் மிரட்டலை விடுத்திருக்காங்க. ஆண்டனி பிளிங்கன் சார்பாக அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பூர்வீக இஸ்ரேலர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த புகைப்படத்தில் இஸ்ரேலுடைய ஃப்ளாக்லாம் இருக்குது பாருங்கள். நிறைய முக்கியமான மினிஸ்டர்ஸ், கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே யார் அப்படின்னா இஸ்ரேலியர்கள் தான். அதனால் அவ்வளோ சீக்கிரம் இஸ்ரேலை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நம்ம நேற்று வந்து ஒரு கம்பேரிஷன் போட்டிருந்தோம், ஈரான் வெஸ் இஸ்ரேல் அப்படின்னு போட்டிருந்தோம். இஸ்ரேல் ரொம்ப குறைவான மக்கள் தான், ஆனால் மூளை உள்ள மக்களாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்புலமாக அமெரிக்கா பெரிய அளவுக்கு இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான கமெண்ட்லாம் பார்த்தேன் நான். நிச்சயம் அமெரிக்கா முழுமையான சப்போர்ட் இஸ்ரேலுக்கு எப்பவுமே எந்த சூழ்நிலையிலும் இஸ்ரேல் அமெரிக்காவின் மற்றொரு நாடு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம், இல்லை அமெரிக்காவின் மற்றொரு அங்கம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அமெரிக்காவின் இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்கே இருக்கக்கூடிய மிக முக்கிய பதவிகளில் அதிகமான பேர் இஸ்ரேலியர்கள் தான் இருக்கிறாங்க. நீங்கள் டாப் பொசிஷனில் இருந்துட்டு எடுத்துக்கலாம் நம்ம. அதுவும் போன தடவை கூட இன்னும் ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, ட்ரம்ப் அவர்களோட மருமகன் அவர் வந்து முழுக்க முழுக்க இஸ்ரேல். அவர் இவாங்கா ட்ரம்ப் அவர்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ட்ரம்ப் அவர்கள் முழுமையாக இஸ்ரேலுக்கு இதுக்கு முன்னே பண்ண அரசாங்கத்தை விட ரொம்ப அதிகமாக பண்ணாங்க அப்படின்ற ஒரு தகவல் கூட வந்திருந்தது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப முக்கிய பதவியில் இருக்கவங்க எல்லாமே இந்த பக்கம் ஆதரவாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் ஒன்று கூடி கொஞ்சம் இஸ்ரேலுக்கு அட்வைஸ் பண்ணலாமா, கொஞ்சம் இஸ்ரேலை வந்து தாக்கல் நடத்துறதை நிறுத்த சொல்லலாமான்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக பூர்வீக இஸ்ரேலியர்கள் மிக முக்கிய பொறுப்பில் இருப்பவர்கள் ஒரு கூட்டத்தை நடத்தப்பட்டதாகவும் அதில் விவாதிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்திகளும் அப்படி சைடில் நோட் பண்ணிக்கோங்க. சரி, ரொம்ப ஒரு முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இரண்டு நாடுகள் ஆயுதங்களை வந்து அவசர அவசரமாக இறக்கியிருக்கிறாங்க இரண்டு மூன்று பகுதிகளில். ஒன்று ஜெர்மனி. ஜெர்மனி ஃபஸ்ட்டு ஜோர்டனில் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களுடைய நிலைகள் மீது கொஞ்சம் வான் தடுப்பு சாதனங்களை அவசர அவசரமாக வந்து இறக்குறாங்க. அதே சமயத்தில் அதே விமானம் காசாவுக்குள்ளே போயிட்டு மேலிருந்து ட்ராப் பண்ணிட்டாங்க. என்னம்னா உணவுப் பொருட்களை ட்ராப் பண்ண வந்தோம், வழியில் ஜோர்டனில் நிறுத்திட்டு வந்தோம்னாங்க. ஆனால் ஜோர்டனில் ஆயுதங்களை இறக்கியிருக்கிறாங்கன்னு இன்னொரு தகவல் சொல்கிறது. அதே ஜார்ஜியாவுக்கும் கொஞ்சம் போயிருக்கிறாங்க, அங்கேயும் கொஞ்சம் ஆயுதங்கள் இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. அதே சைப்ரஸில் இருந்து பார்த்திங்க அப்படின்னா இஸ்ரேலினுடைய வெப்பன் டெலிவரிக்காகவே பர்பஸாக ஏ ஃபோர் ஹண்ட்ரட் எம் வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஸோ இது இஸ்ரேலுக்கு அர்ஜென்ட்டாக இப்போ வெப்பன் தேவைப்படுறதுனால அவசர அவசரமாக வந்து இறக்கியிருக்கிறாங்க. ஒன்று சம்பவம் நம்பர் ஒன்று. சம்பவம் நம்பர் இரண்டு, இந்த புகைப்படங்கள் என்ன சொல்ல வருதுன்னா, அமெரிக்காவுடைய C seventeen R C H seven ninety three Salty air பேஸில் ஜோர்டனில் போயிட்டு ஆயுதங்களை ஃபுல்லாக வந்து இறக்குறாங்க. இன்னொன்று வந்து ஹல் உதைதா பேஸ் அப்படின்றதுல அங்கேயும் போயிட்டு ச கத்தார் பக்கத்துலேயும் வந்து இறக்கியிருக்கிறாங்க. அடுத்து வந்து நேவியதம் ஏர்பேஸ் இஸ்ரேல்லையும் போயிட்டு ஆயுதங்களை நேற்று ஃபுல்லாக பரபரப்பாக இருக்காங்க. நம்மளுக்கு சாதாரணமாக ஒரு சில செய்திகள் வெளியே வந்திருக்காது, ஆனால் ஃபுல்லாக பரபரப்பாக ஆயுதங்களை அவசர அவசரமாக தடுப்பு சாதனங்கள், வெடிமருந்துகள், ஆர்டிலரி ஷெல்ஸ் எல்லாமே வந்து ஃபுல்லாக இஸ்ரேல் பேக்கப்பில் பயங்கரமாக வாங்கிட்டே இருக்கிறாங்க. அமெரிக்கா வந்து ஃபுல்லாக இறக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒதுக்கலைனாலும் டம்ப் பண்ணி வச்சுருக்கிறாங்க இஸ்ரேலுக்காக. இது வெளியே வெளிப்படையாக அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேல் பொறுத்த வரைக்கும் தாக்கல் நடத்துகிறாங்க, அது லிமிட்டட் தாக்குதலாக எலாபரேட்டடான தாக்குதலாக, அதாவது ஒரு குறுகிய இடத்துல தாக்குதலாக இல்லை ஒரு விரிவான ஒரு தாக்குதலா அப்படின்றலாம் எங்களுக்கு தெரியாது. அந்த தகவலை எங்ககிட்ட ஷேர் பண்ண விரும்ப மாட்டேன்றாங்க. க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸான எங்ககிட்டே ஷேர் பண்ண விரும்ப மாட்டேன்றாங்க. அது ஒரு சர்ப்ரைஸாக இருக்கிறது. ஸோ அதை பற்றி தெரியல, ஆனால் தாக்கல் நடத்துகிறாங்க, கண்டிப்பாக தாக்கல் நடத்துகிறாங்கன்றதை மட்டும் தெரியுது. மற்ற தகவல் எதுவுமே இஸ்ரேல் எங்களுக்கு ஷேர் பண்ணல அப்படின்ற ஒரு தகவலை கூட இந்த இடத்துல அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த தகவலையும் நம்ம சைடில் ஒரு வீட்டை போட்டுக்கலாம் நம்ம. அதை விட இன்று வீடியோ பதிவுலாம் நிறைய விட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் அந்த வீடியோ பதிவில் பாருங்கள். ஒவ்வொரு பேலிஸ்டிக் மிசைல்ஸும் ஐநூறு கிலோவுக்கு மேலே, ஐநூறுலேருந்து அறநூறு கிலோ, ஒன்று ஒரு சிலர் வந்து எட்நூறு கிலோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இது இது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி இருபது எங்கள் ஈரான் வந்து இஸ்ரேல் மீது ஃபயர் பண்ணியிருக்காங்க. நல்ல வேளை எங்ககிட்ட தடுப்பு சாதனங்கள் இருந்ததுனால எவ்வளோ பெரிய பாலிஸ்டிக் மிசைல்ஸாக இருந்தால் கூட, எவ்வளோ பெரிய ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸாக இருந்தால் கூட நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம். எங்களுக்கு சேதாரங்கள் சும்மா அங்கங்கே ஏதோ விழுந்து குழியில் விழுந்து வெடிச்ச மாதிரி விழுந்திருக்கிறது, பெரிய அளவுக்கான சேதாரங்கள் இல்லை. இதற்கெல்லாம் காரணம் நாங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக அட்டாக் பண்ணதுனால தான். இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெரியசாக தாக்கல் நடத்தி ஒன்றும் நாங்கள் சேதாரம் இல்லாமல் பண்ணது தான் என்னுடைய மிக சிறப்பு அப்படின்ற அளவுக்கு வீடியோ பதிவை வெளியிட்டிருந்தாங்க. அது இல்லாமல் புகைப்பட இமேஜும் வந்து ஈரானும் போட்டிருந்தாங்க. ஐயா ரொம்ப கதை ஓட்டாதீங்க, பெருசாக இழப்புன்னெலாம் சொல்லாதீங்க, உங்களுடைய மெயின் ஏர்பேஸில் நிச்சயம் இழப்புகள் இருக்கிறது. எவ்வளோ நேரம் தான் நீங்கள் வலிக்காத மாதிரி நடிப்பீங்க. இந்த ஒரு படத்தில் கூட வரல, என்ன கோட்டசாமி ரொம்ப பலமாக இருக்கும் போல சொல்கிறேன், ஐயா ஒன்றுங்க இல்லை, ஏன்னா இந்த தண்ணி அப்படி ரத்தம் அப்படி வரும்ல, அந்த மாதிரி நீங்கள் வலிக்காத மாதிரி நடிக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி. இப்போ ஈரானுக்கு என்ன ஒரு மன வருத்தம் இந்த இடத்துல என்னென்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ தாக்குதல் நடத்தியும் ஒன்றுமே இல்லாமல் புஷ்ஷுன்னு போயிடுச்சு அப்படின்னா அங்கே அங்கே அவங்களுக்கான ரெஸ்பெக்ட் என்ன இருக்கிறது? ஒரு சேதாரமும் இல்லை, ஒரு மக்களும் இழப்புகள் இல்லை. இழப்புகள் இல்லாமல் தான் நாங்கள் தாக்குதல் வச்சோன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கான இழப்புகள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இதில் யார் பெரியவங்கள தெரிவாங்க? பெரிய இது வரலாற்றிலே இல்லாத ஒரு தாக்குதல் நடத்தியும் மிகப்பெரிய தாக்குதலை முன்னெடுத்த ஈரான் இஸ்ரேலை கசக்கி புளிய போகிறது அப்படின்லாம் டாப்பிக்கை பார்த்துட்டோம். ஆனால் இஸ்ரேல் சிம்பிளாக ஒன்றுமே இல்லை, சிம்பிள் அப்படி தொடச்சிட்டு போயிட்டோம், ஏதாவது காட்டுங்க நீங்கள் முடிச்சிட்டோம் அவ்வளோதான், இது இல்லை ஆயிரக்கணக்கில் அனுப்பிச்சா கூட துவம்சம் பண்ணி தூளாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் ஈரான் இந்த தடவை என்ன பண்ணிட்டாங்க, உஷாராயிட்டாங்க. எப்படி நம்மளை இஸ்ரேல் நம்ம தாக்கல் நடத்துவாங்க, அதனால் என்ன பண்ணிட்டாங்க, ஆயிரக்கணக்கான பாலிஸ்டிக் மிசைல்ஸை கொண்டு வந்து தெஹ்ரான்லேருந்து எல்லை பகுதியில் நிறுத்தி வச்சுருக்காங்க. இந்த தடவை நம்மளுடைய இலக்குகள் வந்து வெறித்தனமான இலக்குகளாக இருக்க வேண்டும். இந்த வெறித்தனமான இலக்குகள் நூற்றி இருபதுக்கே அவங்க கதறாங்க, ஆயிரம் ஒரே சமயத்தில் அனுப்பணும் அப்படின்னா எங்கே நம்ம இஸ்ரேல் அப்படின்னு தேடணும், வரைபடத்தில் போயிட்டு தேடுற மாதிரி பண்ணிடலாம். கொஞ்சம் எச்சரிக்கையாக வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் ஈரான் வந்து இன்னொரு விஷயத்தில் கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. என்ன அப்படின்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய பேசஸ் பேசஸ் அப்படின்னா ஐஆர்ஜிசியோட முக்கியமான கமாண்டர் சில ஈரானுக்குன்னு ஒரு சில இராணுவ நிலைகளை வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. சிரியா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு இடத்துல வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க. இந்த இடங்களில் தாக்குதல் நடத்துவதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருப்பதாக உளவு தகவல்கள் கிடைத்தவுடன் ஈரான் என்ன பண்ணிட்டாங்க, அங்கே இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசி கமாண்டரை கொஞ்சம் வெளியேற சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைய சூழ்நிலைக்கு நீங்கள் சிரியாவில் இருக்க வேண்டாம், சிரியாவில் தாக்குதல் நடத்துவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக அங்கே இருக்கக்கூடிய ஐஆர்ஜிசியோட கமாண்டர்ஸ் எல்லாத்தையும் அவசர அவசரமாக ஈரானுக்கு வர சொல்லியிருக்காங்க. எல்லாத்தையும் போட்டு கிளம்பிட்டே இருக்கிறாங்களாம், சார சாரையாக கிளம்பிட்டே இருக்கிறாங்கன்ற மாதிரி யார் சொல்லியிருக்காங்க, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லியிருப்பதாக சொல்கிறாங்க. இது வந்து ஈரான் இன்னும் ஒத்துக்கல, ஆனால் வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் வந்து உறுதியாக பக்கத்தில் நான் தான் அவங்கள போய் அனுப்பி வச்சேன், கை கொடுத்து அனுப்பி வச்சேன், இப்போ டாட்டாலாம் காட்டினேன்ற மாதிரி வந்து அவங்க பத்திரிகைகள் வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அமெரிக்கா வந்து என்ன பண்ணிட்டாங்க, நேற்று ஜெனட் ஹெலன், அமெரிக்கானுடைய தாய் கிழவி, அவங்க தான் ஜேம்ஸ் பாண்ட் தாய் கிழவி அவர்கள், ட்ரெஸரியோட தலைவர் அவங்க தான். ஹலோ இஸ்ரேல், ஏன் எதற்காக இவ்வளோ நீங்கள் அவசரப்படுறீங்க, கவலைப்படாதீங்க, பொருளாதார தடையை போட்டு நொறுக்கிடலாம், ஒரு நொறுக்கு ஈரான் அப்படின்னு சொன்னாங்கல்ல. முதல் கட்ட பொருளாதார தடையை நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருக்கோம். கூடிய சீக்கிரம் நாங்கள் சொல்ல போகிறோம் என்ன தடைகள், என்ன மாதிரியான தடைகள், இனி ஈரான் எல்லாத மாதிரியான தடைகள் இருக்க போகிறதுன்னு சொல்லிட்டு ஜோ பைடன் அவர்கள் வந்து ஒரு கடும் வார்னிங்கை வந்து கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து கம்பேரிட்டிவாக சொல்கிறாங்க. நான் கூட நேற்று என்ன நினச்சேன்னா, இஸ்ரேல் வந்து ஈரானுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் தாக்கல் நடத்த மாட்டாங்க, யுரேனியம் என்ரிச் பகுதியில் இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் தாக்கல் நடத்த மாட்டாங்க அப்படின்ற ஒரு தகவல் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். ஆனால் ஈரான் தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நேற்று அவசர அவசரமாக ஐஏஇஏ முக்கியமான இன்ஸ்பெக்ஷனுடைய இன்ஸ்பெக்டர்ஸ், முக்கிய பொறுப்பில் இருக்கிறவங்க அந்த பகுதியை விட்டு வெளியேறிட்டாங்க. திடீர் திடீர்னு இப்படி வெளியேறினாங்கன்னா எங்களுக்கு அந்த சந்தேகம் வருகிறது. ஒரு கம்பேரிசனை சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுலே ஜூன் ஏழாம் தேதியிலே இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்க, இங்கே ஒரு தாக்குதல், squadron air force F sixteen A fighter ஜெட்டை பயன்படுத்தி, அது கூட எஸ்கார்டு வந்து எஃப் ஃபிஃப்டீன் ஏ அதையும் யூஸ் பண்ணி எஸ்கார்டு மூலிமா வந்துட்டு ஈராக்கில் ஓஸ்ரிக் ரியாக்டர் டீப் அப்படின்னு ஒரு பகுதியில் ஒரு முக்கியமான இடத்துல ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் என்னன்னா அவங்களுடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் ஈ ஈராக்கில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் கிளைம் பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் என்ன சொன்னாங்கன்னா, இது one way of self defence, எங்களை தற்காத்து கொள்வதற்காக ஈராக்கில் அணு ஆயுதம் இருந்தது அப்படின்னா நாளைக்கு எங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோர்டன் இந்த பக்கம் வந்து சுற்றிட்டு, அப்போ ஜோர்டனுக்கு உள்ளே போகலை, அதுக்கப்புறம் தான் ஜோர்டன் கிட்ட அக்ரிமெண்ட் போட்டாங்க எண்பத்தி ஒம்போதில் தான், நான் எண்பத்தி ஒன்றில் சொல்கிறேன் நான். அப்படியே இந்த பக்கம் போயிட்டு ஈராக்குக்குள்ளே தாக்கல் நடத்துகிறாங்க. அந்த தாக்குதல் அடிப்படையில் தான் மேபி இப்போ கூட ஈரானுடைய நிலைகள், அதாவது குறிப்பாக நியூக்ளியர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. காரணம் எங்களுடைய செல்ஃப் டிஃபென்ஸ்னு சொல்லுவாங்க ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, அதுக்குள்ளே அவசர அவசரமாக பொருளாதார தடைகள், ஈரானுக்கான தீவிரவாத முத்திரைகள் எல்லாமே, ஈரான் வந்து ஒரு தீவிரவாத நாடாக முத்திரை கொத்திட்டாங்கன்னா தீவிரவாத நாடுகள் மீது செல்ஃப் டிஃபென்ஸுக்காக நம்ம ஒரு தாக்கல் நடத்தலாம் அப்படின்னு ஒரு சின்ன லூப் ஹோல் கொடுத்துருக்காங்க யுனைடெட் நேஷன் செக்யூரிட்டி கவுன்சிலில். அதற்காக மேபி தாக்கல் நடத்த ஒரு வாய்ப்புகள் இருப்பதாகவும் இன்னொரு பக்கத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம், ஏதோ ஒரு ஆங்கிளில் ஏதோ ஒரு விஷயத்தில் இந்த நியூஸை பரபரப்பாக வைத்திருக்கிறார்கள் பத்திரிகையாளர்கள் அப்படின்னு எனக்கு ஒரு ஆங்கிளில் தோணுது. ஆனால் இஸ்ரேல் ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. சரி, தாக்கல் நடத்துவதற்கு ஈரானும் ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறாங்க, திருப்பி பதில் தாக்கல் நடத்துறதுக்கு. நேற்று நம்ம விஷயம் ஒரு விஷயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். ஹெஸ்போல்லானுடைய முக்கியமான கமாண்டர் கமாண்டரும் அவர் கூட இருந்தவங்க மொத்தம் ஒரு மூன்று பேர் பக்கம் நேற்று இறந்து போயிட்டாங்க.
மிகப்பெரிய தாக்குதலை நிகழ்த்தியிருந்தது இஸ்ரேல். இஸ்ரேல் கரெக்டாக கார்லேருந்து வெளியே வரும்போது தாக்கல் நடத்தினாங்க. அதற்கு உடனடியாக ஹெஸ்புல்லா வந்து பதிலடி கொடுத்துருக்குறாங்க. ஒரு வீடியோ பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க, எங்களோட தாக்குதலையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. நேற்று இரவு ஒரு முக்கியமான நிலைகள் மீது தாக்கல் நடத்தியிருந்தோம்னு சொல்லியிருக்காங்க. பட் இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கம் போல் நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், பெரிய சேதாரம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. ஆனால் ஹெஸ்புல்லா தரப்பில் இல்லை இல்லை மறைக்கிறாங்க, பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, அவங்க அந்த இழப்புகளை வந்து மறைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு ரிப்போர்ட்டுமே வந்து விட்டுருந்தாங்க. அந்த ரிப்போர்ட்டில் இஸ்ரேலினுடைய முக்கியமான இராணுவ நிலைகள் மீதும் அவங்க ஆயுத குடோன்கள் மீதும் நாங்கள் தாக்குதல் நடத்தி இருந்தோம், அது நடத்தி அது சக்ஸஸும் ஆயிருக்கிறதுன்னு ஹெஸ்புல்லா தரப்பில் சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேல் தரப்பில் அதை மறுத்திருக்கிறாங்க. இப்போ இந்த இஸ்ரேல் நியூஸோட ஃபைனல் தகவல் என்ன அப்படின்னா, யூகேவுடைய பிரைம் மினிஸ்டர் ரிஷி சுனாக் அவர்கள் வந்து நெதன்யாகு அவர்கள்கிட்ட பேசணும்னு விருப்பப்பட்டிருக்காரு. ஃபோன் போயிருக்கு. ஃபோன் போயிட்டு அங்கே நெதன்யாகு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, ஃபஸ்ட்டு அவர் தான் தெரிஞ்ச உடனே இல்லை கொஞ்சம் நான் பிஸியாக இருக்கேன், மீட்டிங்கில் இருக்கேன், அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிருங்கன்னு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு மூணு மணி நேரம் கழித்து டைம் கேட்டு பண்ணும்போது திருப்பியும் அதே தான் சொல்லியிருக்கிறார். ஆல்மோஸ்ட் ரெஃப்யூஸ்டு பண்ணுறாங்க. ஃபைனலாக மூணாவது டைம் பண்ணும்போது இல்லை இல்லை நான் அவர்கிட்ட பேச விரும்பலை, கொஞ்சம் விட்டுறலான்னு இருக்காங்க. காரணம் என்னென்னா, நெதன்யாகு அவர்கள் ஏன் யூகேவை பிடிக்கல அப்படின்னா, யூகே வெளிப்படையாகவே கண்டனம் தெரிவித்திருந்தது. இஸ்ரேல் வந்து இனப்படுகொலை செய்து கொண்டிருக்கிறது, இந்த இனப்படுகொலை நாங்கள் ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அது இல்லாமல் நாங்கள் முழுமையாக ஆயுதங்கள் ஏற்றுமதியை நிறுத்த போகிறோம்னு சொல்லிட்டு மிகப்பெரிய கொஞ்சம் ஆர்ஷான நடவடிக்கையில் இஸ்ரேல் மீது எடுத்திருந்தாங்க. அதனால் இஸ்ரேல் வந்து ரெஃப்யூஸ் பண்ணிட்டாங்க ஓவராலாகவே, இல்லை இல்லை நீங்கள் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் உங்ககிட்ட பேசலை அப்படின்னு இருக்காங்க. ஸோ யூகேவுக்கும் இஸ்ரேலுக்கான அந்த முரண்பாடுகள் பெரிய அளவுக்கு இருக்கிறது. ஸோ இஸ்ரேலினுடைய மனசை கோவிச்சிக்காத மாதிரி நடந்துக்கணுன்றதில் யூகே எப்பயுமே குறியாக இருப்பாங்க. அதுக்கான காரணங்கள் உங்ககிட்ட ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன். அமெரிக்காவுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே வந்து ஜூஸ் தான், யூதர்கள் தான் இருக்காங்க. ஸோ அப்படி யூதர்கள் அதிகமாக இருக்கும்போது அங்கேயும் பகைச்சிக்காமல் இருக்கணும். திடீர்னு நம்மளுக்கு ஏதாவது, ஏன்னா யூகேவும் அமெரிக்கா எப்பவுமே காலங்காலமாக ஃப்ரெண்ட்ஸாக இருக்கிறாங்க, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுல்ல, அது ஒன்று. நேற்று சுவிஸ்னுடைய அம்பாசிடர் என்ன பண்ணியிருக்கிறாங்க, சுவிஸில் இருக்கக்கூடிய ஈரானுடைய அம்பாசிடருக்கு ஒரு சம்மன் ஒன்று அனுப்பியிருந்தாங்க. I R G C சார்பாக நீங்கள் ஒரு விளக்கங்களை கொடுக்க வேண்டும், வந்து ஏன் நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க இஸ்ரேலுக்குள்ளே அப்படின்னு சொல்லப்பட்டதற்கு அவங்க போயிட்டு என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் வந்து முன்கூட்டியே அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம், எல்லாமே முன்கூட்டியே தகவல்களை கொடுத்துட்டு தான் நாங்கள் தாக்கல் நடத்தினோம், இது ஒன் வே ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ்ன்ற மாதிரி வந்து அவங்க விளக்கங்களை கொடுத்துருக்காங்களா. இதுதான் முதல் முறை இஸ்ரேல் நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு சுவிஸில் கூப்பிட்டு சுவிஸிலிருந்து ஈரானுடைய வெளியுறவு தூதரகத்துக்கு சம்மன் அனுப்பியிருப்பது இதுவே முதல் முறை. யுனைடெட் நேஷனில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கைகள் ஏற்றுக்க முடியாது, சாரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதற்கு மிக முக்கிய காரணமே, இன்னும் நீங்கள் அமெரிக்காவை நீங்கள் சமாதானப்படுத்தலை, முதல்ல நீங்கள் அமெரிக்கா கிட்ட போய் நெகோசியேஷன் பண்ணிட்டு வாங்க, அவங்க முக்கியமான நாடுகள் ஓகேன்ற பட்சத்தில் தான் நீங்கள் அந்த உறுப்பினருக்கான கோரிக்கையை வைக்க முடியும். அதுவே இல்லாமல் நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் போங்க, அவங்கக்கிட்ட போய் பேசிட்டு வாங்கன்ற மாதிரி யூஎன் வந்து திரும்பி ரிப்ளை கொடுத்துருக்காங்க பாலஸ்தீனத்திற்கு. ஜெர்மனுடைய அதிபர், ஜெர்மனுடைய சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் வந்து யூரோப் யூனியனுடைய ஃபாரின் பாலிசியோட தலைவர் ஜோசப் போரெல் அவர்கள் ஜோசப் போரெல் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கொஞ்சம் வெளிப்படையாகவே சீஸ்பயரை கொண்டு வாங்க இஸ்ரேல், அது இல்லாமல் இனப்படுகொலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது, ஏன் நம்ம ஆயுதங்களை கொடுக்கணுன்ற மாதிரிலாம் வந்து கொஞ்சம் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தார் இஸ்ரேல் மீது. அதனால் என்ன சொல்ல வராங்க ஜெர்மனியுடைய சான்சலர் அவர்கள்னா, இதெல்லாம் உங்களோட வேலை கிடையாது, உங்களோட வேலைகள் என்னவோ அதை லிமிட்டுமா கரெக்டாக லிமிட்டாக பேசணும். நீங்கள் அந்த லிமிட்டை தாண்டி நீங்கள் பேசுனீங்க அப்படின்னா not good. இது ஏன்னா ஒரு நீங்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க இல்லை. இது எப்படி நான் உங்ககிட்ட சொல்கிறது, இப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு முதலமைச்சருக்கும் ஆளுநருக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைங்க இருக்குல்ல, ஆளுநர் ஒரு சில விஷயங்கள்னால் வரம்பு மீறி தலையிடுறார் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. ஆளுநர் வந்து அரசாங்கத்தால் நியமிக்கப்படுகிறவர், முதல்வர் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறவர். அதே மாதிரி தான் அங்கே சான்சலர் மீதி எல்லாமே வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள். ஆனால் இந்த யூரோப் யூனியனுடைய தலைவர் பதவி, ஃபாரின் பாலிசியோட தலைவர் பதவி எல்லாமே வந்து இந்த எம்பிஸ்லாம் உட்காந்து தேர்ந்தெடுக்கிறவங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய சொந்த கருத்துக்களை ஏதோ இங்கே மக்கள் பிரதிநிதியை நாங்கள் சொல்கிற மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் பாட்டு காசாக்குள்ளே போகிறீங்க, அங்கே பெரிய இனப்படுகொலை அனப்படுகொலை என்றெல்லாம் சொல்கிறீங்க, வசனம் விடுறீங்க, பேட்டியை கொடுக்குறீங்க, கொஞ்சம் லிமிட்டடாக அங்கே என்னென்னு பார்த்துட்டு பேசுங்க சரியா அப்படின்னு ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாராம் ஓல் ஷால்ஸ் அவர்கள். அதெல்லாம் இன்னொரு விஷயத்தை கூட சொல்லியிருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு வெளிப்படையாக யூரோப் யூனியனில் நூற்றி பத்து பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸ் இருக்கிறது, உக்ரைனுக்கு கொடுத்தா என்ன அந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க, என்ன ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. இங்கே எங்களுக்கு எந்த அளவுக்கு நம்மளோட பாதுகாப்புன்றது ரொம்ப முக்கியம் கருதப்படுகிறது, எல்லாத்தையும் கொடுத்துட்டு நம்ம என்ன அப்படியே ஓட்டாண்டியாக போகிறதான்ற மாதிரி அந்த ஆங்கிளில் சொல்கிறாங்க. ஸோ எல்லைகளை மீறாமல் இருங்க, கற்றுக்கோங்க. உரசர்லா ஒன்றரை லியான் அவர்கள்கிட்ட வந்து கற்றுக்கோங்கன்ற மாதிரி சொல்லி இது ஒரு பெரிய ஆர்டிக்கலாக போட்டிருந்தாங்க. நான் இதெல்லாம் படித்து உங்ககிட்ட சுருக்கி இப்படி கொண்டு வந்து நிறுத்துகிறேன் நான். அதனால் இது இவ்வளோ டீட்டெயிலாக உங்ககிட்ட சொல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஜோசப் போர்லருடைய முகம் சிவந்து விட்டதாக சொல்லப்படுகிறது. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் மூன்று விஷயம் பார்த்தலாம். ஜார்ஜியா ஜார்ஜியாவில் என்ன அப்படின்னா ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க. என்ன சட்டம் என்ன சட்டம் அப்படின்னா ஃபாரின் ஏஜென்ட்லாம் ஃபாரின் ஏஜென்ட்லாம்னா வெளியூ வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய நிதிகளை யாராவது ஒரு பெறணும் அப்படின்னா அரசாங்கத்துக்கிட்ட முறையாக பர்மிஷன் வாங்கணும். அதையும் மீறி பர்மிஷன் வாங்காமல் நீங்கள் வாங்கினீங்கன்னா ஐந்தாண்டுலேருந்து பத்து ஆண்டு சிறை தண்டனைன்ற மாதிரிலாம் வந்து விதிச்சிருந்தாங்க. இதற்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஜார்ஜியா அரசாங்கம் என்ன சொல்கிறாங்க வராங்கன்னா, வெளிநாட்டு சக்திகள் ஈஸியாக தலையிடணும்னா இந்த மாதிரியான அமைப்புகளுக்கு ஃபண்டு கொடுத்துட்டு ஈஸியாக அங்கே தலையிட விரும்புகிறாங்க. அதனால் நாங்கள் இந்த ஃபாரின் ஏஜென்ட் லாவை நான் நிறுத்துறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதை வச்சு நாங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த வேண்டிய சூழ்நிலையை நீங்கள் அப்போல்லாம் நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு அரசாங்கத்துக்கு எதிரான அந்த போராட்டங்கள் வலுப்பெற்றிருக்கிறது. அந்த போராட்டங்களை பார்க்குறீங்க. நேற்றே என்னாச்சுன்னா, எம்பி ஒருத்தர் பேசிகிட்டு இருக்கும்போதே ஓடி வந்து ஒருத்தர் ஓங்கி மூஞ்சிலே குத்தி விட்டார். அவர் அவர் பாவம் போய் விழுந்து அவர் மூக்கெல்லாம் பொட பொடன்னு ரத்தம் வந்துச்சு. அந்த அளவுக்கு ஓங்கி ஒரு குத்து குத்திட்டார். அந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்னாச்சுன்னா, ஜார்ஜியா பாராளுமன்றத்தில் ஒரே அடிதண்டி டிஷும் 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 பயங்கரமான அடிதடி ஆயிட்டு, அதுக்கப்புறம் அந்த பாராளுமன்றத்தை கலைச்சிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தால் மக்கள் ஏராளமான கூட்டம் வெடிச்செறிஞ்சிருக்கிறாங்க. இந்த ஃபாரின் ஏஜென்ட் லாவை உடனடியாக நிறுத்த வேண்டும். வைலன்ஸ் ஆயிடுச்சு மக்கள் மத்தியில், ரொம்ப வைலண்ட் ஆயிடுச்சு. போலீஸ் அடிக்க, மக்கள் திரும்பி போலீஸ் அடிக்க ரொம்ப ஒரு பிரச்சனையாக இருக்கிறது ஜார்ஜியாவில், அதாவது ரஷ்யாவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஜார்ஜியாவில். ஏன் இதை இப்போ கொண்டு வராங்க அப்படின்னு இன்டெப்த்தாக சொல்லணும் அப்படின்னா, யூரோப் யூனியனுடைய தலையீடு கொஞ்சம் இந்த இடத்துல அதிகமாக இருக்கிறது, அமெரிக்காவுடைய தலையீடு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அவங்க ஈஸியாக நினைச்சாங்கன்னா இந்த மாதிரியான இயக்கங்கள் நிறைய ஃபண்டிங் கொடுத்து அந்த ஃபண்டை உள்ளே வந்து ஆளுங்கட்சியை வந்து மூழ்கிற அளவுக்கு பண்ணிடுறாங்களாம். இப்போ ஏன்னா இவங்க லைட்டாக இப்போ அப்படியே நடுநிலையாக இரு இருக்கிறாங்க. இப்போ இந்த நடுநிலையெல்லாம் இருக்கக்கூடாது, யூரோப் யூனியனுக்கு ஆதரவாக நீங்கள் இருக்கணும், ஜார்ஜியா வந்து நேட்டோ கூட இணையணுன்ற மாதிரியான கோரிக்கைகளில் வந்து யூரோப் யூனியனும் அமெரிக்காவும் வைக்கிறாங்க. ஆனால் ஆளுகின்ற அரசாங்கம் லைட்டாக மறுக்கிறதுனால ஸோ ஃபண்டை உள்ளே அனுப்பி ஆளுகின்ற அரசாங்கத்தை சிதைக்கணுன்ற முடிவில் இருக்காங்க. ஸோ அதனால் இது என்ன பண்ணுறாங்க, அவசர அவசரமாக ஃபாரின் ஏஜென்ட் லாவை கொண்டு வந்து ஃபண்டை முழுமையாக நிறுத்திட்டோம் அப்படின்னா இங்கே அவங்களால தலையிட முடியாதுன்னு நினைக்கிறாங்க இவங்க. ஆனால் நிலைமை என்பது வேறு விதமாக இருக்கிறது. போராட்டங்கள் வெடித்து விட்டது ஜார்ஜியாவில். அசர்பைசான் அர்மீனியா ப பகுதியில் ரஷ்யா கொஞ்சம் நடு அதாவது நடுநிலையாக இருந்தாங்க. அவங்களுடைய படைகள் இருந்தது. அந்த படைகளை இன்றைக்கி வித்ட்ரா பண்ணுறாங்க. அதுக்கான வீடியோ பதிவுகள் தான் அது. இந்த படைகளை கொஞ்சம் கொஞ்சமாக வித்ட்ரா பண்ணி அனுப்பிட்டு இருக்கிறாங்க. ஸோ டாட்டா காமிச்சிட்டு இருக்காங்க. அசர்பைசான் அர்மீனியாவுக்கு சண்டை வரக்கூடாது என்பதற்காக பீஸ் கீப்பராக அந்த இடத்துல இருந்தாங்க. கிளம்பிட்டாங்க. கெ இதுக்கப்புறம் நீங்களாச்சு அவங்களாச்சு யூரோப்பியன் உள்ளே வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் சந்தோஷமாக இருங்க. யார் ஆர்மீனியாவுடைய வளர்ச்சியும் வளமும் இனி பெருகும்ன்ற அளவுக்கு வந்து வாழ்த்திட்டு கிளம்பியிருக்கிறாங்க ஈரானுடைய அமைதிக்கான படைகள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணிக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.